பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கிற பேங்க்லேயே அவங்க பிபிஎஃப் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இத்தனை வருஷமாக அந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு எந்த ஒரு அப்பர் லிமிட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே 1.5 லேக்ஸுக்கு மேலே நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. 80CCடியில் ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஒன்று எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், அதாவது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், அதோட மேக்ஸிமம் லிமிட்டு 50,000. இன்னொன்று எம்ப்ளாயர்ஸ் கான்ட்ரிபியூஷன், அதாவது உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து உங்கள் சேலரியிலேருந்து 10% ஆஃப் பேசிக்கை எடுத்து என்பிஎஸ்ல அவங்க சப்மிட் பண்ணாங்கன்னா there is no upper limit. EPF அப்படின்னு சொன்னால் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் எவ்வளோ வேணாலும் செலுத்தலாம், ஆனால் it's subject to the maximum limit of 80C which is 1.5 lakhs. எந்த ஸ்கூலாக இருந்தாலும் ஸ்கூல் ஃபீஸ்னு ஒன்று வாங்குவாங்க, அப்புறம் book fees, lab fees. So பொதுவாக மக்களுக்கு இருக்கிற எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னால் இது மொத்தமுமே நமக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷனில் வரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. ELSS அப்படிங்கிறது எடுத்துகிட்டு வந்தாங்க, equity linked savings scheme, which is nothing but a mutual fund with a lock in period. Lock in period இல்லைன்னா நார்மல் mutual fund, 3 வருஷம் லாக்இன் பீரியட் வச்சுருந்தாங்கன்னா அது வந்து டேக்ஸ் சேவிங் mutual fund. அந்த ஃபண்டோட பேர்லேயே ஒன்று ELSSங்கிற வார்த்தை இருக்கும், இல்லாட்டி டேக்ஸுங்கிற வார்த்தை இருக்கும். இது ரெண்டும் இருந்தால் தான் it's subject to exemption.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வரி விலக்கை பற்றி நம்ம பேசும்பொழுது செக்ஷன் 80Cயை வந்து எல்லாருமே ரெஃபர் பண்ணுவாங்க. செக்ஷன் 80Cக்குள்ள நிறைய கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியெல்லாம் நம்ம வந்து வரி விலக்கு பெற முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து செக்ஷன் 80Cக்குள்ள என்னென்ன கேட்டகரியெல்லாம் வருது, அதோடைய லிமிடேஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி ரொம்ப டீட்டெயில்டாக பேசலாம் சார். ஃபஸ்ட்டு வந்து PPF எடுத்துக்குவோம். Public provident fund. Public provident fund பொறுத்தவரையில் ஒருத்தர் வந்து எவ்வளோ முதலீடு செய்யலாம், அதில் இருக்கக்கூடிய லிமிடேஷன்ஸ் என்ன சார்?
பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே அவங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கிற பேங்க்லேயே அவங்க பிபிஎஃப் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாம். இத்தனை வருஷமாக அந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டுக்கு எந்த ஒரு அப்பர் லிமிட்டுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதே 1.5 லேக்ஸுக்கு மேலே நீங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 80Cயோட மொத்த எக்ஸம்ஷன் லிமிட்டே 1.5 லேக்ஸ். இப்போ நம்ம பேச போகிற எல்லாத்தோடைய கூட்டு தொகையும் 1.5 லேக்ஸ்க்குள்ளார தான் நாம் வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷனை அதில் வாங்க முடியும்.
ஸோ சிம்பிளாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா செக்ஷன் 80C கீழே வந்து நம்ம 1,50,000 தான் மொத்தமாகவே முதலீடு செய்ய முடியும். பட் அதில் நிறைய கேட்டகரி இருக்குது. இப்போ சில பேர்த்துக்கு வந்து ஒன் கேட்டகரி அப்படின்றது பிடிக்கல அப்படின்னா ரெண்டாவது கேட்டகரியில் அவங்க பண்ணலாம், மூணாவது கேட்டகரியில் பண்ணலாம். பட் ஓவரால் லிமிட் அப்படின்றது 1,50,000 சொல்கிறீங்க.
அவ்வளோதான்.
ரெண்டாவது நம்ம வந்து EPF பற்றி பேசலாம் சார். EPF உடைய லிமிடேஷன்ஸ் என்ன, ஒரு வரி செலுத்தக்கூடியவர் வந்து EPF மூலமாக என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும்?
இப்போது EPFங்கிறது employee provident fund, it is mandatory. நீங்கள் எந்த நிறுவனத்தில் வேலை செஞ்சாலும் அந்த நிறுவனத்தில் 21 பேருக்கு மேலே எம்ப்ளாய்டாக இருந்தாங்கன்னா அவங்க மேண்டேட்டரியாக உங்கள் சம்பளத்துலேருந்து பேசிக்லேருந்து 12% எடுத்து அவங்க ப்ராவிடென்ட் ஃபண்டாக உங்களுடைய பேன் நம்பருக்கு அகேன்ஸ்டாக அவங்க செலுத்தணும். உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவோ அதே கான்ட்ரிபியூஷனை கம்பெனியும் செலுத்துவாங்க. ஸோ உங்களுதுலேருந்து பேசிக்கில் 12%, அதே மாதிரி கம்பெனிலேருந்து பேசிக்லேருந்து 12%. இது மேண்டேட்ரி அப்படிங்கிறதுனால, இது கம்பெனியே இதை எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இதுக்கு நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் எதுவும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, உங்களுடைய சேலரி ஏற ஏற இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டும் ஏறிக்கிட்டே வரும். And over a certain point in time உங்களுடைய ப்ராவிடென்ட் ஃபண்டு மொத்தமாகவே உங்களுக்கு 1.5 lakhs contribution அதுவே உங்களுக்கு கொடுத்துரும்.
ஒரு சின்ன ரீகேப்காக இப்போ பிபிஎஃப், இபிஎஃப் இந்த ரெண்டுக்குமான ஒரு ஸ்மால் டிஃப்ரென்சஸ் என்ன? இப்போ ரெண்டையும் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா எங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறது?
இப்போ பிபிஎஃப் அப்படின்னா யார் வேணால் ஓப்பன் பண்ணலாம். எந்த சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் வேணாலும் அவங்க ஓப்பன் பண்ணிக்கலாம். வியாபாரம் செய்கிறவங்க, சொந்த தொழில் செய்கிறவங்க, அப்புறம் வேலை செய்கிறவங்க, இது வந்து யார் வேணால் ஓப்பன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து 1.5 lakhs தான் அவங்களால அந்த பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் செலுத்தவே முடியும். அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா அவங்களால செலுத்த முடியாது. இபிஎஃப் அப்படின்னு சொன்னால் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் எவ்வளோ வேணாலும் செலுத்தலாம். ஆனால் it's subject to the maximum limit of 80C, which is 1.5 lakhs. இப்போ நீங்கள் 4 லட்சம் 5 லட்சமுமே நீங்கள் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் செலுத்தினாலுமே உங்களுடைய லிமிட்டு எடுத்துக்கொள்ளப்படுவது வெறும் 1,50,000 மட்டுமே.
அதுக்கு மேலே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க.
இபிஎஃப்ல டேக்ஸ் கிடையாது, ஓகேவா? எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்டில் எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு எதுக்குமே டேக்ஸ் உங்களுக்கு கிடையாது. அந்த லாஸ்ட்டில் எடுக்கும்பொழுது 60% டேக்ஸ் இல்லாமல் எடுத்துட்டு பாக்கி 40% நீங்கள் ஏதாவது பென்ஷன் ஸ்கீமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு மொத்தமாகவே அதுக்கு டேக்ஸ் கிடையாது. வேறஸ் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் வர்ற வட்டிக்கு டேக்ஸ் உண்டு.
80C கீழே மூணாவது கேட்டகரி அப்படின்னு பார்த்தோம்னா லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்ன்றதை மென்ஷன் பண்ணுறாங்க. இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்ன்றது என்ன? இப்போ எல்ஐசி தான் நமக்கு தெரியும், லைஃப் இன்சூரன்ஸ் கார்பரேஷன். இது என்ன லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம்?
இப்போ லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அப்படின்னு சொன்னால் அது பழைய காலத்தில் இந்த ப்ரைவேட் கம்பெனிஸ் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வெறும் எல்ஐசி மட்டும்தான் அது நோட் பண்ணிகிட்டு இருந்தது. அதாவது லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அப்படின்னாலே நீங்கள் டேர்ம் இன்சூரன்ஸ், அதாவது இன்சூரன்ஸில் நிறைய வகைகள் இருக்குன்னு தெரியும், டேர்மு, ஹெல்த்து இதெல்லாம் இருக்குன்னு தெரியும். ஸோ அதில் நாம் வந்து டேர்ம் இன்சூரன்ஸ்க்காக பே பண்ணுற ப்ரீமியம் தான் லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்போ 80C கீழே வந்து ஃபோர்த் வந்து home loan பிரின்சிபல் சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தோம்னா வீடு கட்டுறவங்க இன்றைக்கி வந்து நிறைய லோன் எடுத்து வீடு கட்டுறாங்களா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா லோன் எடுக்கிறதுனால நம்ம ஒரு பெரிய தொகையை வரி விலக்காக பெற முடியும் அப்படின்ற ஒரு நினைப்பு அவங்களுக்கு இருக்குது. இப்போ ஆக்சுவலாக வந்து 80C கீழே என்ன மீன் பண்ணுறாங்க இதில்?
80Cயில் இப்போது எந்த ஒரு வீட்டுக்கடன் வாங்கினாலுமே இஎம்ஐ மாதம் மாதம் நீங்கள் செலுத்தும் பொழுது அதில் ரெண்டு காம்பனண்ட் இருக்குது. ஒன்று வந்து அசல், இன்னொன்று வட்டி. அதில் அசல் தொகையை நீங்கள் 80Cயில் காமிச்சிக்கலாம், but up to limit of 1.5 lakhs. இப்போ நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறது எல்லாமே 80C. இது எல்லாத்தோட கூட்டு தொகையும் 1.5 லேக்ஸ் வரணும். அதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு ரூபா கூட இதில் டேக்ஸ் எக்ஸம்ஷன் வராது.
இப்போ 80C கீழே வந்து ஸ்கூல் ஃபீஸும் வருது ஒரு கேட்டகரியாக. இப்போ ஸ்கூல் ஃபீஸை பொறுத்தவரையில் நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து சந்தேகம் இருக்குது. இப்போ நம்ம வந்து கட்டக்கூடிய மொத்த பணத்தையுமே நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாமா, அதில் வந்து நமக்கு டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்குது. எப்படி அந்த ஃபார்மேட் ஒர்க் ஆகுது, என்ன மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் போய் அந்த பிரின்சிபல்கிட்ட என்ன ஃபார்மேட்டில் லெட்ரு வாங்கிட்டு வந்து நம்ம அந்த பில்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது?
இப்போ ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஸ்கூலாக இருந்தாலும் ஸ்கூல் ஃபீஸ்னு ஒன்று வாங்குவாங்க. அப்புறம் book fees, lab fees, extra curricular fees, library ஃபீஸுன்னு இந்த மாதிரி நிறைய வாங்குவாங்க. ஸோ பொதுவாக மக்களுக்கு இருக்கிற எண்ணம் என்ன அப்படின்னு சொன்னால், இது மொத்தமுமே நமக்கு வந்து டேக்ஸ் எக்ஸம்ஷனில் வரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. ஸோ ஸ்கூல் ஃபீஸ் அது வந்து ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் ஆகிருக்கணும். Term fees, term 1 fees, term 2 fees இந்த மாதிரி மென்ஷன் ஆயிருந்தாலும் ஓகே. இல்லை ஸ்கூல் ஃபீஸுன்னு தனியாக மென்ஷன் ஆயிருந்தாலும் ஓகே. உங்களுக்கு யூஸ்வலாக 99% ஆஃப் the ஸ்கூல்ஸில் இது வந்து அந்த ரெசிப்ட்லேயே ஸ்கூல் ஃபீஸுன்னு தனியாக வந்துடும். ஸ்கூல் ஃபீஸு இல்லாட்டி டேர்ம் ஃபீஸுன்னு வந்துடும். அப்படி இன்கேஸ் உங்களுக்கு வரல அப்படின்னு சொன்னால் லாஸ்ட்டில் அந்த மார்ச் மாதமோ இல்லாட்டி ஃபெப்ரவரி மாதமோ நீங்கள் எப்போ டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ணுமோ அந்த ஸ்கூலுக்கு போய் ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட் மாதிரி, நான் வந்து இவ்வளோ ஸ்கூல் ஃபீஸ் பே பண்ணியிருக்கேன், அந்த ஸ்கூல் ஃபீஸோட ஸ்ப்ளிட் அப் இதுதான், ஸ்கூல் ஃபீஸுக்குன்னு இவ்வளோ வாங்கியிருக்கீங்க, லேப் ஃபீஸுக்குன்னு இவ்வளோ வாங்கியிருக்கீங்க அப்படின்னு ஸ்ப்ளிட் அப் கேட்டோன்னா அந்த ஸ்கூல் ஆஃபீஸில் அந்த மாதிரி தந்துடுவாங்க.
ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக சார், இப்போ ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து நான் 1,50,000 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன். அதே நேரத்தில் லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியமும் ஒரு 1,10,000க்கு நான் வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய குழந்தைக்கு வந்து ஒரு 1,50,000 ஸ்கூல் ஃபீஸ் நான் கட்டுறேன்னு வச்சுப்போமே. அப்போ வந்து எனக்கு வந்து இப்போ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு 3 லட்சத்துக்கு அதிகமாக போகுது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சத்துக்கு மேலே வரும்போது இப்போ இந்த மொத்த அமௌண்ட்டையும் நான் வரி விலக்காக பெற முடியுமா, இல்லை இந்த 80C கீழே இது வர்றதுனால 1,50,000 மட்டும்தான் எனக்கு வரி விலக்காக நான் எடுத்துக்க முடியுமா?
80Cயோட மேக்ஸிமம் லிமிட்டே 1.5 லேக்ஸ் தான்.
நீங்கள் எத்தனை இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் 1,50,000 தான் வரி விலக்கு.
எத்தனை இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணினாலும் 1,50,000 தான். நீங்கள் 10 டாக்குமெண்ட்டை தந்தாலும் 10 டாக்குமெண்ட்டையும் அவங்க எடுத்துப்பாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து 10 லட்சம் ரூபாய்க்கு டாக்குமெண்ட் தந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் 80Cயோட மேக்ஸிமம் லிமிட் வந்து டாக்ஸேஷனுக்கு எவ்வளோ எடுத்துப்பாங்கன்னு அவங்க போடும் பொழுது மைனஸ் 1.5 லேக்ஸ், அவ்வளோதான்.
இப்போ நம்ம சோஃபார் பார்த்தோம்னா பிபிஎஃப் பற்றி பேசியிருக்கோம், இபிஎஃப் பற்றி பேசியிருக்கோம், அதே மாதிரி ஸ்கூல் ஃபீஸ் பற்றி பேசியிருக்கோம், லைஃப் இன்சூரன்ஸ் ப்ரீமியம் பற்றி பேசியிருக்கோம், home loan பிரின்சிபல் பற்றி பேசியிருக்கோம். இன்னொன்று வந்து நான் ஒரு ப்ராப்பர்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், அதுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் கட்டுறேன் அப்படின்னா அதுவும் இந்த 80C கீழே வருமா சார்?
தாராளமாக ஸ்டாம்ப் டியூட்டி இப்போ எந்த ஸ்டேட்டில் நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்டாம்ப் டியூட்டி பே பண்ண, இப்போ ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியோ அப்பார்ட்மெண்ட்டோ இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறீங்க, ஒரு லேண்டு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எவ்வளோ ஸ்டாம்ப் டியூட்டி நீங்கள் கட்டுறீங்களோ அந்த மொத்த ஸ்டாம்ப் டியூட்டியுமே இதில் நீங்கள் காமிச்சிக்கலாம். அப்படி மொத்தமாக இதில் நீங்கள் காமிச்சாலும் அகெயின் 80C 1.5 lakhs தான்.
இப்போ இன்னொன்று வந்து ELSS fund அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன சார்? அதுவும் 80C கீழே தான் வருது.
ELSSங்கிறது ஈக்விட்டி லிங்க்டு சேவிங்ஸ் ஸ்கீம். இது வந்து ரீசெண்டாக ஸோ மார்க்கெட் ரிலேட் இப்போ நாம் சொன்ன ppf, epf இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ லாஸ்ட் மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணாங்கன்னா, சரி மார்க்கெட் ரிலேட்டடாகவும் இதில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ELSS அப்படிங்கிறத எடுத்துகிட்டு வந்தாங்க. Equity linked saving scheme, which is nothing but a mutual fund with a lock-in period. Lock-in period இல்லைன்னா நார்மல் mutual fund உங்களுக்கு 3 வருஷம் லாக்இன் பீரியட் வச்சுருந்தாங்கன்னா அது வந்து டேக்ஸ் சேவிங் mutual fund. அந்த ஃபண்டோட பேர்லேயே ஒன்று ELSSங்கிற வார்த்தை இருக்கும், இல்லாட்டி டேக்ஸுங்கிற வார்த்தை இருக்கும். இது ரெண்டும் இருந்தால் தான் it's subject to exemption. இது ரெண்டும் இல்லை அப்படின்னு சொன்னால் it's not exempted. ரெண்டாவது ரொம்ப முக்கியமானது, இப்போ நிறைய பேர் மார்ச் 31 அன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டேன் இதை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. பட் அவங்க ஆஃபீஸ்லேயோ இன்கம் டேக்ஸ்லையோ it will be rejected. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற டேட்டு தான் உங்களுக்கு வேலிட் டேட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, எந்த டேட்டில் உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் அந்த யூனிட்ஸ் வந்து கிரெடிட் ஆகுதோ அந்த டேட் தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஸோ மார்ச் 31 அன்னைக்கு நீங்கள் வாங்கின ELSS ஃபண்டோட யூனிட் வந்து உங்கள் டிமேட் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகணும். அப்போ தான் it will be accounted for.
80C கீழே இன்னொரு முக்கியமான ஒன்று எல்லாத்துக்குமே தெரிஞ்சது நேஷ்னல் பென்ஷன் சேவிங் ஸ்கீமும் வருது. ஸோ இப்போ இதனுடைய லிமிடேஷன்ஸ் என்ன? இது எங்கே நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது?
இப்போ NPS அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80Cயில் உங்களுக்கு maximum it's within that 1.5 lakhs தான். இது இல்லாமல் 80CCDன்னு ஒரு செக்ஷன் இருக்குது, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். பட் இருந்தாலும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். 80CCDயில் ரெண்டு செக்ஷன் இருக்குது. ஒன்று எம்ப்ளாயி கான்ட்ரிபியூஷன், அதாவது உங்களுடைய கான்ட்ரிபியூஷன், அதோட மேக்ஸிமம் லிமிட்டு 50,000. இன்னொன்று எம்ப்ளாயர்ஸ் கான்ட்ரிபியூஷன், அதாவது உங்களுடைய எம்ப்ளாயர் வந்து உங்கள் சேலரியிலேருந்து 10% ஆஃப் பேசிக்கை எடுத்து NPSல அவங்க சப்மிட் பண்ணாங்கன்னா there is no upper limit.
எல்லா வங்கிகளும் வந்து இன்னைக்கு சேல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா யூலிப்ன்ற ஒரு ப்ராடக்ட். ஸோ இப்போ இந்த ப்ராடக்ட்டுமே 80C கீழே வருது. இதை பொறுத்தவரையில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், இதில் இருக்கக்கூடிய லிமிடேஷன்ஸ்லாம் என்ன சார்?
இப்போ யூலிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான், அதாவது ஒரு ப்ராடக்டை நீங்கள் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு mutual fund மாதிரி அது ஒரு ப்ராடக்ட், அது அந்த ப்ராடக்ட் கூட சேர்ந்து எவ்வளோ இன்வெஸ்ட் நீங்கள் பண்ணுறீங்களோ அதில் 10 மடங்கு இன்சூரன்ஸ் உங்களுக்கு வரும். இதைத்தான் யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான். யூனிட்ஸ்னாலே mutual fund தான், அதோட லிங்க் பண்ண இன்சூரன்ஸ் பிளான், அதாவது மியூச்சுவல் ஃபண்டோட இன்சூரன்ஸ். இதை வாங்குறதுக்கு நீங்கள் எங்கேயும் அலைய வேணாம். நேராக பேங்க்குக்கு போய் என்கிட்ட காசு இருக்குன்னு சொன்னாலே போதும், உங்கள் தலையில் கட்டி விட்ருவாங்க. பட் இதுக்கான சார்ஜஸ் வந்து ரொம்ப அதிகம். அதனால் நாங்கள் from the financial advising point of view எல்லாருக்கும் சொல்கிறது, யூனிட் லிங்க்ட் இன்சூரன்ஸ் பிளானு வாங்கவே வாங்காதீங்க. இன்கேஸ் அப்படி உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும்னா it's always better to buy mutual fund separately, insurance separately.
மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு காமனான இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட் அப்படின்றது லாக்இன் எஃப்டியாக போடுவாங்க ஒரு 5 இயர்ஸ். இப்போ அதுவுமே வந்து 80C கீழே வருது. இதில் எதுவும் மேக்ஸிமம் த்ரெஷ்ஹோல்டுன்னு ஏதாவது இருக்கா சார்?
மேக்ஸிமம் த்ரெஷோல்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு கிடையாது. இப்போது இந்த மாதிரி ப்ராடக்டெல்லாம் இப்போ அதிகமாக யாரும் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அதோட 5 இயர்ஸுங்கிறதுனால அதுக்கு முன்னாடியே லாக்இன் பீரியட் வந்து எண்ட் ஆகிற ELSS ஃபண்டுக்கு போயிடுறாங்க நிறைய பேர். ஸோ இப்போ இன்வெஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா there is no upper limit. But இதை நீங்கள் கிளைம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's within that 1.5 lakhs.
80C கீழே வரக்கூடிய இன்னொரு காமனான ஒரு இது வந்து பேங்க் எஃப்டி ஒரு 5 இயர்ஸ் ஒரு லாகின் பீரியடாக இருக்குது. ஸோ இப்போ இதில் எதுவும் த்ரெஷ்ஹோல்டு இருக்கா?
There is no upper limit. அதாவது முதலீடு பண்ணுறதுக்கு அப்பர் லிமிட் கிடையாது. எக்ஸம்ஷன் வாங்குறதுக்கு விதின் that 1.5 lakhs தான். நீங்கள் இதில் 10 லட்சம் போட்டாலும் சரி, 10 கோடி போட்டாலும் சரி, டாக்குமெண்ட் எடுத்துன்னு போய் சப்மிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் லிமிட் வந்து 1.5 லேக்ஸ் தான்.
இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் அவர் வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது இதை காமிக்கலை. ஏன்னா நானே அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நானே ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எஃப்டி போட்டிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட் இயர் நான் காமிக்கலை. ஸோ இப்போ செகண்ட் இயரில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் காமிக்க முடியுமா?
முடியாது. எந்த டேட்டில் நீங்கள் போட்டிங்களோ அந்த டேட்டு எந்த ஃபைனான்ஷியல் இயரில் வருதோ அதில் தான் it will be taken into account. எந்த டேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே it's within that financial year. April 1ஆம் தேதியிலேருந்து மார்ச் 31 வரைக்கும் நீங்கள் எதில் முதலீடு பண்ணுறீங்களோ அதை மட்டும்தான் நம்மளால் காமிக்க முடியும்.
நெக்ஸ்ட் 2 பார்த்தோம்னா சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமு, அப்புறம் வந்து சுகன்யா சம்ரிதி யோஜனா. இந்த ரெண்டுமே வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது. ஸோ இப்போ இந்த ரெண்டுக்குமான த்ரெஷ்ஹோல்டுன்னு ஏதாவது இருக்கா? லிமிடேஷன்ஸ் என்ன இருக்குது? இந்த ரெண்டு ஸ்கீம்ஸை வந்து யாரெல்லாம் எய்ம் பண்ணலாம் sir?
Senior citizens saving scheme அப்படின்னு பார்த்தீங்கன்னா there is no upper limit வந்து இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு எந்த விதமான ஒரு த்ரெஷோல்டும் கிடையாது. பட் சுகன்யா சம்ரிதியில் மேக்ஸிமம் 1.5 lakhs தான் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜராக எவ்வளோதான் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணினாலும் but it's just within that 80C limits, 1.5 lakhs.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.